நந்தா ஹாய் அக்காங்கிறாங்க நந்தா. நந்தினி சொன்னதை ஃபாலோ பண்ணுறீங்களா? என்னாச்சு திடீர்னு? என்ன சொன்னாங்க? நான் கிளம்புறேன், டைம் ஓவர், சாப்பிட போகணும். வீட்டுக்கு பேசணுமா? வீட்டுக்கு பேசணும். பாய் சகோதரி. ஓகே யுவராஜ் ப்ரோ, கண்டிப்பாக போய் சாப்பிடுங்க.
எல்லா ஒர்க்கும் நீ தான் போயிட்டு ஒய்ஃபை மொதல் ஒய்ஃபை போட்டு எடுங்கண்ணா.
நந்தினி என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. நந்தினி சொல்லுமில்ல அக்கா, அக்கா மேலே இருந்து படிச்சிட்டு வராங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கையில் இருக்க கையில் தெரியாது. ஒய்ஃபை
ஆமாம், வெயிட் பண்ணுங்க. சத்தியம் என் மெசேஜ் அப்புறம் போடலாம் அப்படின்னு. அதான் தேவா அண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அக்கா படிச்சுட்டு வராங்க, அப்புறம் போடலாங்கிறாங்களா, அதனால் வெயிட் பண்ணுறாங்களாம்.
இது போடணும்னு சொன்னாங்க. இது பட்டன்.
அது வேற சாப்ஜி ப்ரோ. அதை நீங்கள் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு நீங்கள் 3 பேருமா மெசேஜ் போட்டால் மற்றவங்க எப்படி போடுவாங்கங்கிறதுக்காக அது வேற. இப்போ எல்லாரும் மெசேஜோட கலந்து கலந்து தானே வருது. நீங்கள் போடுறது போடுங்க. ஏதோ ஒரு ஆமாம், கருப்பு ஆடு சொல்லியிருக்காக்கா.
ஆமாம், போட்டு மடங்கணுமே.
ஏதோ ஒரு கருப்பு ஆடுலாம் கிடையாது, நான் தான் பார்த்தேன்.
அதுக்கும் முதல்ல போட்டுட்டு அப்புறமேல வரணும்க்கா. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஒர்க்கு வரணும்க்கா.
அக்கா அழகா இருக்கீங்க. அப்படியா நந்தா? ஓகே.
முதல்ல ஒர்க்கு முடிச்சுட்டு அப்புறம் தான்
தேவாண்ணா நீங்களும், ஆமாம் நீங்களும் என்ன தேவாண்ணா நீங்களும் என்ன ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. இந்த லைவ்ல தேவா அண்ணா மட்டும்தான் உங்கள் லைவுக்கு வராங்க. பேலன்ஸ் எல்லாரும் வேற லைவுக்கு போயிட்டு ஸ்பேனர் வாங்கி வச்சிருக்காங்க. கௌதம் ப்ரோ, அதெல்லாம் எனக்கு தெரியும் ப்ரோ. எல்லாரும் எல்லா லைவ்லேயும் ஸ்பேனர் தரதான் செய்கிறாங்க. இதில் ஒன்றும் இல்லையே, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அப்புறம் என்ன? நான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு பிடிச்சவங்களா இருக்காங்க, என் மேலே அன்பானவங்களா இருக்காங்க. அது நம்ம நான் இப்போ நான் என்னால் முடியுது, நான் அதுக்காக 24 மணி நேரம் லைவ் போட முடியுமா? நான் ஸ்பேனர் கொடுத்தா என் லைவில் மட்டும்தான் இருக்கணும்னு நான் சொல்ல முடியுமா? அவங்க ஃப்ரீ டைமில் அவங்க இப்போ நான் லைவ் போடுறதால என் லைவில் இருக்காங்க. நான் லைவ் முடிச்சுட்டா அவங்க ஃப்ரீயாக இருக்கிற நேரம் வேறு லைவ் அட்டன் பண்ண தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, புரியுதா? நம்ம லைவ் போடும்போது நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதே நமக்கு பெரிய விஷயம். நல்ல உள்ளங்கள் கிடைக்கிறது பெரிய விஷயம், புரியுதா? வேறு வேறு லைவில் ஸ்பேனர் வாங்கினா ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் என் லைவுக்கு வந்திருக்கீங்க, இப்போ நான் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்தா வேணான்னு சொல்லிடுவீங்களா? அதெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
கோபால் ப்ரோ வாங்க. வணக்கம் அக்கான்னு சொல்கிறீங்க. வாங்க கோபால் ப்ரோ. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் நீ தான் என் உயிர் தங்கச்சியா, நான் கீதா தான் என் உயிர் தங்கச்சியா நினச்சி தான் சப்போர்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர் இல்லை, சப்ஸ்கிரைபராக இல்லை, சப்போர்ட் பண்ணுறீங்களா? Okay okay. Yogeswaran hello வணக்கம் மேடம் சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம் யோகேஸ்வரன். வாங்க சந்திரன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா யோகேஸ்வரன் ப்ரோ? படை அன்பு தங்கச்சி, உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் நினைச்சி ஆமாம் சப்போர்ட் பண்ணுறேன். நீ என் கூட பிறந்த தங்கச்சி. ஆமாம் ஆமாம் தேவாண்ணா கண்டிப்பாக. அக்கா எனக்கு ஸ்பேனர் தருவீங்களா? ஐயோ சந்திரன் ப்ரோ இப்போ தான் வர்றீங்க, ஸ்பேனர் தருவீங்களான்னா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? ஸ்பேனர் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? எத்தனை நம்பர் ஸ்பேனர் வேணும்? கிங் யூடியூபரா? ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. ஹாய் ஹாய். யார் யார் இருக்கீங்க? முருகண்ணா இருக்கீங்களா? சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? தேவாண்ணா இருக்காங்க. தேவாண்ணா என்ன சமையல்னா? அக்கா இருக்காங்களா? ஊருக்கு போயிட்டாங்களா?